Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட தான் வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, எங்கள் ஊரில் ஒரு இன்றைக்கி ஃபுல்லாகவே வெயிலே வரலைங்க, மோடமாகவே இருந்துச்சு. மழை நல்லா கொளுத்து கொளுத்து கொளுத்துற மாதிரி ஒரு பில்டப்பெல்லாம் இருந்தது வானத்தில். ஆனால் மழை வராமல் லைட்டாக காலையில் ஒரு தடவை லைட்டாக நான் தண்ணி ஊற்றிட்டு போகிறேன். நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். இன்றைக்கி வேறு பத்து மணி வரைக்கும் தண்ணி ஊற்றலை, மழை வர மாதிரி இருக்குது, தண்ணி ஊற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மழை வரலையா, சரி தண்ணி ஊற்றிடுவோம், வெயில் ஓவர ஓவராக இருக்குது, ஏதாவது ஆகிடுமேன்னு தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு கீழே இறங்கினோடனே அதை சட சட சடன்னு மழை பெஞ்சிருச்சு. சரி, கொஞ்சம் கவலையாக தான் இருந்தது, அச்சோ தண்ணி ஊற்றிட்டோமே அப்படின்னு. ஆனால் ரொம்ப பெய்யலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வெயிலே வரல. ஒரு மத்தியானம் வெயில் நல்ல மொட்டை வெயில் அடிக்க வேண்டிய டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி சட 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 சடன்னு மழை பெஞ்சுது. ஆனால் இங்கே எங்கள் கேடிசி நகரில் மட்டும்தான் இப்படி ஒரு சட சடன்னு ஒரு லைட்டாக தூறல். ஆனால் பாளையங்கோட்டை ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா சார் அங்கேருந்துட்டு ஃபோன் அடிக்கிறாங்க, பயங்கர மழை, காரே ஓட்ட முடியல, நம்ம ஏரியா எப்படி இருக்குது, நம்ம ஏரியாவில் மழையவே காணோமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் மத்தியானம் லைட்டாக மழை. மழை பெஞ்சோடனே நம்ம சும்மா இருப்போமா? கார்டன்ஸ்னால் கேட்கவா செய்யணும், எப்படா மழை வரும்னு காத்துட்ருக்கிற மக்கள் தானே நம்ம. என்ன தெரியுமா பண்ணேன், என்னோட ராசியோ என்னமோ தெரியாதுங்க, எப்போல்லாம் செடி வைக்கிறேனோ இல்லை எதையாவது நடுறேனோ மழை வந்துடும். செடி வாங்கிட்டு வந்தாவே மழை வந்துடும். இன்னொரு இதையும் சொல்லணும், லக்கு மட்டும் கிடையாது, அன்லக்கும் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, பெஸ்டிசைடு அடிப்பேன் பார்த்தீங்களா, அடித்து முடிச்சு கீழே இறங்கணுன்னா மழை வந்துடும், அடித்ததே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது நம்ம ராசியில். சரி, நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். மழை வந்துச்சா, ஏற்கனவே நம்ம நடணும்னு சொல்லிட்டு ஒரு கிழங்கெல்லாம் நம்ம எடுத்தோம் பார்த்தீங்களா, மஞ்சள். அந்த மஞ்சள் எடுக்கும்போது மாயிஞ்சிக்குள்ளே வந்து ஒரு கொய்யாவும் ஒரு மாதுளையும் சூப்பராக வளர்ந்து நின்றுச்சு. அது எதில் வந்ததுன்னா, நம்ம வீட்டில் டெய்லி வந்து மாதுளை ஜூஸ் போடுவோம் சரிங்களா. அந்த ஜூஸில் இருந்து அந்த கொட்டையெல்லாம் கொண்டு வந்து இங்கே தான் போடுவேன் நான், சீட்ஸ் எல்லாம் அதில் முளைச்சதுங்க. இங்கே பாருங்களேன். ஆனால் நிறைய போட்டோம், இப்படி அடிக்கடி பிடுங்கி பிடுங்கி போட்டுருவேன். இது ஒன்று மட்டும் எப்படியோ தப்பி பழச்சி வந்துருச்சு. அதே மாதிரி ஒரு கொய்யா இங்கே பாருங்க வந்துருச்சா, ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு மழை லேசாக தூரிச்சேன்னு சொல்லிட்டு நிறைய நட்டிருக்கேன். நடும்போது காமிச்சிருக்கணும், ஆனால் கேமரா அவ்வளோதான், மொபைல் அதோட வம்பா போயிடும்ல. ஸோ அதனால் நான் வந்து முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபிஃப்டி லிட்டர் ட்ரம்மில் இது என்னது, மல்பெரி.
இது என்ன அப்படின்னா ரீபாட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஒரு தடவை ஈவினிங் வந்து தண்ணி ஊற்றி விட்டுறணும். ஒரு மாதிரி டல்லாக இருக்காங்க பார்த்தீங்களா, வெயிலே வரல ஆனாலும் டல்லாக இருக்காங்க. இவங்க வந்து சிவப்பு மருதாணி. எப்படியும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாதம் ஆகும் இவங்கெல்லாம் ரெக்கவர் ஆகி வர்றதுக்கு. இப்போ வெயில் வந்துக்கும் ஒரு மாதிரி இருக்கும், ஏதாவது மூடாக்கு போட்டு விடணும். இவங்க வந்து சா ரெட் கலர் சீத்தா வச்சுருக்கோமா. மரத்தெல்லாம் முதல்ல சொல்லிட்டு அப்புறம் கிழங்கு வகைகள் சொல்கிறேன். அப்புறம் இந்த மாதுளை இப்படிங்கனால அதை வச்சுட்டேன். அப்புறம் இதை வந்து டுவெண்ட்டி லிட்டர் தான் வச்சுருக்கேன், வேறு பெரிய ட்ரம் இல்லை, அதனால் இது கொய்யாவா சீத்தாவா தெரியல, ஏதோ ஒன்று வச்சுட்டேன். சரிங்களா? அடுத்து வேறு எங்கே வச்சுருக்கேன், இங்கே பாருங்கள். காஞ்சி போய் தான் அவங்க கொண்டு வரும்போதே காஞ்சிருச்சா, திருப்பியும் இப்போ காஞ்சி தான் நிற்கி. ஆனாலும் இங்கே கொஞ்சம் பச்சை இருக்குது. சர்வ சுகந்தி பாவம், இவங்களை நினச்சா தான் கவலையாக இருக்குது, ரெக்கவர் ஆகி வருவாங்களான்னு தெரியல. இதுவங்க வந்து பட்டை பட்டை மரம் இத்தனை வச்சுருக்கேன்னா இன்னொன்று வச்சுருக்கேன், அவ்வளோதான் நினைக்காதீங்க. ஒரு எட்டு பத்தனம் வச்சுட்டேன், பத்து மரம் வச்சுட்டேன். இன்னும் ஒரு நாலு வாங்கி நாலாவது வாங்கி வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். இது வந்து முழுச்சித்தா, இது ஃபிஃப்டி லிட்டர். சர்வ சுகந்தியை மட்டும் மேடம் மட்டும் ரொம்ப சென்சிட்டிவானவங்க, வளர்ந்தா ரொம்ப பயன் கொடுப்பாங்க, ரொம்ப மெடிசனல் வேல்யூ உள்ளவங்க. ஸோ அவங்கள மட்டும் ஹண்ட்ரட் லிட்டரில் வச்சுருக்கேன். ஆனால் அவங்க மட்டும்தான் டல்லாக காஞ்சி போய் வெறும் குச்சி தான் இருக்குது, இலையே இல்லை. அங்கேருந்து வந்ததில் நமக்கு ரொம்ப டிலே ஆகி அஞ்சு நாள் கழித்து வந்ததுனால சஃபர் ஆனவங்க அவங்க மட்டும்தான். நானும் தான் ரொம்ப சேட் ஆகிட்டேன். மற்றவங்கெல்லாம் ஓரளவு நல்லா இருக்காங்க, பொழைச்சி வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த குட்டி பேக்லலாம் கிழங்கு வைக்க போகிறேன் சொன்னேன்ல, இது வந்து வெள்ளை கஸ்தூரி மஞ்சள், இது மாயிஞ்சி. இதில் வச்சுருக்கிறது எல்லாமே வச்சுட்டேன். இது வந்து கூவக்கிழங்குன்னு சொல்லி நாகர்கோயில் சைடு உள்ள கூவக்கிழங்கு. இதில் வந்து என்ன வச்சேன், ஆர்டினரி மஞ்சள், சேலத்து மஞ்சள்னு சொல்லிட்டு அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், குண்டு குண்டுன்னு இருக்கும்னு சொல்லி அது விலைக்கு தான் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் இதில் ஒன்று வச்சேனே, ஏதோ ஒரு கிழங்கு தான் வச்சேன், மறந்துட்டேனே. சரி, இதில் இதில் மட்டும் இன்னும் வைக்கலை. இதில் மட்டும் பர்பிள் கலர் யாம் அதை வந்து எடுத்துகிட்டு வரணும், அதை எடுத்துகிட்டு வரல, அதனால் அது மட்டும் வைக்கல, மற்றெல்லாம் வச்சுட்டேன். சரிங்களா? அது மறந்துட்டேன் ஒன்று. மஞ்சள், மாயிஞ்சி, வெள்ளை கஸ்தூரி மஞ்சள், அப்புறம் இன்னொன்று என்ன நம்ம வீட்டில் இருந்ததுன்னு தெரிலையே, அதை வைக்கல. சரி, இவ்வளோ தான் நமக்கு வீட்டில் பேக் இருக்குது. இனி இன்னும் பேக் நிறைய வந்ததுக்கப்புறம் இன்னும் நிறைய ஏதாவது வைக்கணும். சரிங்களா? இப்போ ஓரளவுக்கு நான் வச்சதெல்லாம் உங்ககிட்ட காமிச்சிட்டேன். காமிக்காமல் இருந்தால் நம்ம மக்கள் நம்ம என்ன சொல்கிறது உறவுகள்கிட்ட நம்ம வச்சதை சொல்லாமல் இருந்தால் அக்கா இதை எப்போ வச்சிங்க சொல்லவே இல்லைன்னு கேட்பீங்கள்ல. நான் மழையோட வை சொல்ல முடியல உங்ககிட்ட, அதனால் இப்போ சொல்லிட்டேன். ஓகேங்களா? இதெல்லாம் நல்லா வந்ததுக்கப்புறம் வரணும்னு சொல்லி எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. வெயிலோடு வாங்கி வச்சுருக்கேன். ஒரு பிரதர் கூட வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, பட்டை மரம் இந்த சீசனில் வைக்கலாமா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அப்படி திக்குன்னு இருந்துச்சு, தெரியாது. ஆனால் அந்த தம்பி வந்து வைக்கலாம், ரெக்கவர் ஆகி வந்துருக்கா அப்படி சொல்லி தான் கொடுத்துருக்காப்புல. நமக்கு இதை பற்றின நாலேஜ் இல்லை, ஆசைகள் மட்டும்தான் இருக்குது. வளர்த்தெடுத்து ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா நான் நாலு பேருக்கு சொல்கிற அளவு தேறிடுவேன். ஆனால் இப்போதைக்கு எனக்கு அதை பற்றின நாலேஜ் இல்லை, எல்லாமே ஆசையில் தான் வாங்கி வச்சுருக்கேன். நல்லா வருது, எப்படி எப்படி நமக்கு அது பாடம் நடத்துதுன்னு பார்ப்போம். ஏன்னா அவங்க வந்தால் ஒரு வருஷத்தில் நமக்கு நல்லாவே பாடம் நடத்திட்டு போயிடுவாங்க போயிடுவாங்கல்ல இருப்பாங்க, இங்கேயே இருந்து பாடம் நடத்துவாங்க. ஸோ ஓகே, இப்போதைக்கு நான் ஒரு எட்டு பத்து மரம் வச்சுட்டேங்க. இன்னும் எனக்கு என்னெல்லாம் ஆசை இருக்குது தெரியுமா, இன்னும் வைக்க வேண்டியது அப்படின்னா மல்பெரி உங்ககிட்ட காமிக்க. இந்த மல்பெரி வந்துங்க பாகிஸ்தானி மல்பெரி, நீள நீளமாக இருக்கும். இது வந்து ஸ்வீட்டாக இருக்குமாமா. நமக்கு அந்த ஸ்வீட்லாம் பிடிக்காது, குப்பையாக இருக்குது, தப்பாக நினச்சிக்காதீங்க. க்ளீனிங் ஒர்க் நடக்கிறனால இப்படி இருக்குது. இங்கே பாருங்களேன், இந்த இருக்கா குட்டி குட்டியாக தழுத்து வந்திருக்கு பார்த்தீங்களா, சின்ன சின்ன கட்டிங்ஸு. இவங்க எல்லாருமே வந்து மல்பெரி தான். கட் ப நல்லா அழகாக வந்திருக்காங்கல்ல. இவங்க யாருன்னா இந்த இத்தனை இத்தனோடு நம்ம நிறைய யூடியூபர்ஸ் வந்து பறிப்பாங்க, குட்டி குட்டி குட்டியாக பறிப்பாங்க. இதெல்லாம் வந்து என்ன பட்டுப்பூச்சிக்கு போடுறதான். இது வந்து புளிப்பு சுவை உள்ளது. அது வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, புளிப்பாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும், அதனால அது வைக்கணும்னு ஆசை. ஸோ அந்த தம்பி தான் கட்டிங்ஸ் அனுப்பி வச்சிருந்தாப்புல. அது நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா இன்னொரு ட்ரம் இதே மாதிரி ஐம்பது லிட்டர் வாங்கி அதில் வைக்கணும். அப்புறம் இன்னொன்று வேறு என்ன ஆசை தெரியுமா, இன்னும் நான் வைக்கணும்னு ஆசைப்படுறது இது ஒன்றாச்சா சப்போட்டா ஒன்று வாங்கி வைக்கணுங்க. சப்போட்டா சாப்பிட ரொம்ப பிடிக்கும் எனக்கு சப்போட்டா. ஆனால் சப்போட்டா தான் செத்து போச்சு. அதுக்கப்புறம் வாட்டர் ஆப்பிள், ஸ்டார் ஃப்ரூட்டு நாலு சொல்லியிருக்கேனா, இன்னொரு நாலு ட்ரம் வாங்கி அதை அந்த வாசலில் அங்கே வச்சு வளர்த்தணும். இவ்வளோ தான். இதுக்கு மேலே மாடி தோட்டத்தில் இது வைக்கணும் அது வைக்கணும் அப்படின்லாம் எந்த ஆசையுமே இல்லைங்க. நினச்சதெல்லாம் வச்சு ஆ இன்னொன்று இருக்குது, சொல்ல மறந்துட்டேனே, செண்பகப்பூ வந்து வளர்க்கணும். அதுவும் வந்து மாடி தோட்டத்தில் வைக்கிற மாதிரி கிராஃப்டட் ஐட்டமாக வளர்க்கணும். ஏன்னா அது ரொம்ப மணமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. எனக்கு இப்படி சைடில் அதை வச்சுட்டு போகணும். டெய்லி டெய்லி பூ வைக்கிற பழக்கம் உண்டா, ஸோ அது சைடில் வச்சுட்டு போகணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ இந்த அஞ்சு ட்ரம்மு வாங்கி வாசல் அந்த சைடு, இந்த முதல்ல வந்து நம்ம வந்து மூலிகைன்னு ஒரு இடத்த ஒதுக்கி வச்சிருந்தோம்ல, அந்த மூலிகை இடம் நல்லா இல்லாமல் போயிடுச்சு. இப்போ ஒரு மாதிரி கச்ச கச்ச கச்சன்னு ஆகி அந்த பக்கமே நடக்க முடியாமல் எனக்கு பிடிக்காம போய் அங்கே உள்ளதான் திருப்பி இங்கே தூக்கிட்டு வந்துட்டேன். முக்கால்வாசி க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இந்த தக்காளி இருக்கிற பக்கம் க்ளீன் பண்ணணும். அப்புறம் இந்த அவரை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பக்கம் க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் ஏன் க்ளீன் பண்ணாமல் இருக்கேன்னா இன்னொரு மண் கலவை எல்லாம் ரெடி பண்ணினதுக்கு அப்புறமா க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இப்போதைக்கு முடித்தது இந்த இடம், இந்த இந்த லைன் ஃபுல்லாக முடிச்சுட்டு அப்புறம் இந்த லைனு. ஸோ இதனால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இன்னும் அந்த பக்கம்லாம் க்ளீனே பண்ணலாம். அவ்வளோத்தையும் அடிச்சுட்டு நீங்கள் வச்சுருக்கேன், அதெல்லாம் அப்படியே குப்பையாகவே கிடக்குது. இன்றைக்கி ஒரு நாள் கூட்டிகிட்டு திருப்பி வேறு வச்சுட்டு அதுக்கப்புறம் அது ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடுமா. ஸோ என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா வைக்க வைக்க என்னென்ன ட்ரம் வாங்கி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அங்கே வச்சுட்டு மற்றதெல்லாம் இங்கே கொண்டு வரணும். ஸோ இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இல்லை. அதான் இன்றைக்கி கூட ஒருத்தவங்க வந்து உங்கள் வீட்டுக்கு மாடித்தோட்டம் பார்க்க வரலாமா அப்படின்னாங்க. இப்போ மாடித்தோட்டம் இருக்கிற அளவுக்கு நீங்கள் வர இப்போ வர சொல்ல முடியாது சிஸ்டர், வேலையாகவும் இருக்கிறேன், இப்போ வேறு டியூட்டி அது இதுன்னு போயிட்டுருக்கனால கொஞ்சம் பிஸி டைட்டு, அதனால் இப்போதைக்கு வேணாம், மே மாதத்தில் வாங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஃப்ரெண்ட்லியாக தான் வரேன், எப்படி இருந்தாலும் மாடித்தோட்டம் பரவாயில்ல, நாங்கள் அச்சச்சோ அப்படிலாம் நாங்கள் ரிஸ்க் எடுக்க மாட்டோம் சிஸ்டர், அதனால் நீங்கள் நல்லா இருக்கிறத பார்த்துருப்பீங்க. இப்போ இருக்க நிறைய பேர் வரேன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு அந்நேரம்தான் மாடித்தோட்டத்தை கீழே தள்ளி போட்டு குப்பையாக்கி கிளறி எடுத்து போட்டுட்ருப்பேன். அவங்க வரேம்பாங்க, இல்லை அப்புறமா சொல்கிறேமே, அதுக்கப்புறம் அவங்கள சொல்லவே முடியாமல் போயிடும். அப்படி நிறைய பேர் என்கிட்ட கோச்சவங்கெல்லாம் உண்டு, வர சொல்ல விட மாட்டேங்கிறாங்கன்னு. என்னங்க பண்ணுறது, நமக்கு டைம் கிடைக்கிற நேரம் நம்ம இழுத்து போட்டு எல்லாம் செஞ்சிட்ருப்போம். அந்நேரம் அவங்க ஆசைப்படும் போது நமக்கு அதை வந்து ஓகே சொல்ல முடியலை. சரி, அப்படிலாம் இருந்தால் கொஞ்சம் சகோதரியை மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ நான் நட்ட செடிகளெல்லாம் உங்ககிட்ட காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஓடோடி வந்து ஒரு வீடியோ போட்டுட்டேன். இதெல்லாம் நல்லா வளரணும்னு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. எப்படியாவது நல்லா வளர்த்து எடுத்துகிட்டு இதில் அறுவடை பண்ணும்போது நான் கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன், ஓகேவா? Okay, bye, see you, happy gardening, take care.